இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தாவர திசு வளர்ப்பில் நுண் பயிர் பெருக்க முறை மற்றும் அதன் பயன்பாடுகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பயிர் நுண்ணுயிரியல் துறையின் கல்வி உதவியாளர் முனைவர் எம் சிவாஜி அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்பொழுது இன்னை இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால், நுண்பயிர் பெருக்கம் அப்படின்னா என்ன, அதனோட பயன்கள் என்ன, அது எவ்வாறு வந்து விவசாயிகளுக்கு உபயோகமாகும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். நுண்பயிர் பெருக்கம் அப்படின்றது என்னென்னா, சிறு திசுவை கொண்டு நம்ம நிறைய நகலிகள் தேவைப்படுவதை விட அதிகமாக நமக்கு நகலிகளை உருவாக்குறது தான் நுண்பயிர் பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விவசாயிக்கு முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க பயிரிடுறதுல அதிக வருவாயை வந்து ஈட்டணும், விளைச்சலை வந்து எடுக்கணும் அப்படின்றது தான் முக்கிய நோக்கமாக இருக்கும். ஆனால் அப்படி பார்க்கும்போது நம்ம உதவி உபயோகப்படுத்துகிற பொருள்கள் வந்து நல்ல விதமாக வந்து நம்ம உபயோகப்படுத்தினா மட்டும்தான் அந்த விளைச்சலை வந்து ஏற்க முடியும். அப்போ என்னென்ன உபயோகப்படுற இடுபொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, விதை, அதை வந்து முதல்ல வந்து நல்லா வீரியமாக நல்லபடியாக நல்ல இதாக இருக்கணும். அதுக்கப்புறம் காலநிலை நம்மளுக்கு வந்து சாதகமாக இருக்கணும். அப்புறம் பயிர் மேலாண்மை, பயிர் பாதுகாப்பு, இந்த நாலும் வந்து நம்ம கரெக்டாக சரியாக பண்ணோம்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், அதிக அளவு எதிர்பார்த்த அளவு மகசூலை வந்து நம்ம எடுக்கலாம். நம்ம விளைச்சலும் எடுக்கும், அதே மாதிரி நமக்கு வருவாயும் அதிகமாகும். அப்படின்னு இப்போ பார்க்கும்போது மெயினாக முக்கியமான காரணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விதை. இப்போ வந்து ஒரு செடியை மற்ற விளை நிலங்களுக்கு வந்து பயிரிடும்போது ஒன்று விதையாக வந்து நம்ம தெளிப்போம், அப்படி இல்லைன்னா நாற்றுகளாக வந்து நம்ம நடுவோம். ஸோ இப்போ விதை நாற்று ரெண்டும் வந்து முக்கியமானதாக வீரியமுள்ளதாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற விளைச்சல் வந்து அடைய முடியும். அப்போ விதை நாற்றுன்னு நம்ம போகும்போது ரெண்டுக்குமே பயன்களும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அது இல்லாமல் அடுத்தது வந்து நம்ம விதை நா நாற்றுக்கள், அதாவது விதையில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா மரபுக்கூடு வேறு கூறு வேறுபாடு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு த சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு போகும்போது அந்த சந்ததியோட நூறு சதம் பண்புகள் இருக்குமான்னு அதை பார்த்தா அப்படி இருக்காது. அடுத்த சந்ததியில் போகும்போது தொண்ணூத்தஞ்சு சதம், மீதி அஞ்சு சதம் வேற்று மரபு கூறு இருக்கிற பயிர்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதனால் நமக்கு என்ன பண்ண முடியும், எந்த செடியிலெல்லாம் அதிகமாக, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நெல், நெல்லில் வந்து ஒரு பயிரிலிருந்து நூற்றம்பது நெல் மணிகள் வரும், நூற்றம்பதுலேருந்து இரநூறு நெல்மணிகள். அப்போ ஒரு ஏக்கரில் நம்ம பயிரிடக்கூடிய நெல் ரகத்தை வச்சுட்டு அடுத்த நூற்றம்பது ஏக்கருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நெல் ரகம் நூறு நூற்றம்பது ஏக்கருக்கு நம்ம நெல்லை வந்து பயிரிட முடியும். அப்போ அதனோட பெருக்கத்திறன் வந்து அதிகம். இதே போல் ஒரு சில தாவரங்களில் விதையே இப்போ உருவாகாது, இல்லை விதை உருவாகிறதுக்கு அதிக நேரம் ஆகும், இல்லை விதை முளை முளைப்பு திறன் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான பயிர்கள்லாம் நம்ம எப்படி வந்து நிலத்தில் வந்து பயிரிட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் இனப்பெருக்கம் மூலியமாக உடல் பகுதிகளை வந்து நம்ம இனப்பெருக்கம் செய்வதன் மூலியமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா நிறைய நாற்றுக்களை உருவாக்க முடியும். இது வந்து இதை உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பதிய நடுதல், கவாத்து இந்த மாதிரி முறையில் உடல் பகுதிகளை தாவரத்தின் உடல் பகுதிகளை எடுத்து அதிலிருந்து நாற்றுகளை உருவாக்கி மற்ற புதிய நிலங்களுக்கு நம்ம ப பயிரிடுறதுக்கு வந்து உபயோகிக்கலாம். அப்படி உபயோகிக்கும்போது அதன் பேர் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நகலிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ விதையிலிருந்து உருவாகிற பயிர்கள் வந்து நகலிகள் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தாவரத்திலிருந்து ஒரு பெ பெற்றோர் தாவரத்திலிருந்து ஒரு சில சில பண்புகள் மாறுபட்டு இருக்கும். உடல் பகுதியிலிருந்து உருவாகிற நாற்றுக்கள் எப்பவுமே அதனோட தாய் செடியினோட மரபு கூறு நூறு சதம் அது அப்படியே இருக்கும். அப்போ அதிலிருந்து உரு உரு உருவாகக்கூடிய ப ப பயிர்களை வந்து நகலிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி நகலிகள் வந்து நம்ம உருவாக்கும் போது நம்ம பயன் என்ன அப்படின்னா, தாவர செடியோட என்ன பயன்கள் இருக்குமோ அது நூறு சதவீதம் நம்மளோட புதுசாக உருவாகிற நாற்றுகள்லையும் இருக்கும். அதிலிருந்து நமக்கு விளைச்சலும் அதிகமாகும். இது ஒரு நன்மை. நம்ம விதை இல்லாமல் நாற்றுகளை வந்து நம்ம யூஸ் ப உபயோகப்படுத்தும் போது இந்த விதமான நன்மை நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது இப்போ இந்த மாதிரி இப்போ உருவாகிற நாற்றுக்கள் ரொம்ப அதனோட பெருக்கத்திறன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். விதை மாதிரி இருக்காது. ஒரு நாற்று ஒரு செடியிலிருந்து தாய் செடியிலிருந்து பத்து இல்லை பதினஞ்சு வந்து நம்ம நாற்றுகளை உருவாக்க முடியும். அதுக்கும் ஆறு மாத காலம் ஆகும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஏக்கரில் நமக்கு தாய் செடி இருந்ததுன்னா அது வந்து பதினெடுதல் மூலமாகவோ இல்லை வந்து விண்பதியன் கவாத்து கட்டுறது மூலியமாகவோ என்ன பண்ண முடியும், அதுலேருந்து உருவாகிற நாற்றுகளை வச்சு அடுத்த ஒரு பத்து ஏக்கர் இல்லை இருபது ஏக்கர் தான் பயிரிட முடியும். இப்போ புதுசாக ஒரு ரகம் வருது அப்படின்னா அந்த ரகம் வந்து சிறப்பான ரகம் அப்படின்றதுனால எல்லா விவசாயிகள் எல்லாருமே அதை ப அவங்களோட பகுதியில் அதோட நிலத்தில் பயிரிட்டு அதனோட பயனை வந்து அடையிறதுக்கு எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அந்த ப பெருக்கத்திறன் கம்மியாக இருக்கிறதுனால இல்லை குறைவாக இருக்கிறதுனால என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு வெரைட்டியை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, பல்பெருக்கம் பண்ண முடியாது. அப்போ பல்பெருக்கம் பண்ண முடியாதுன்னா அது எதிர்பார்க்குற இல்லை வேணும்னு கேட்குற இப்போ விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் நம்ம அது கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்காத பட்சத்தில் அதனால் வர பயன்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த விவசாயிகளால் அடைய முடியாது. அப்போது முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ரகமானது உடனடியாக நம்ம ப விவசாயிகளை வந்து போய் சென்றடையணும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவங்க வந்து அது பயிரிட்டு அந்த ரகத்திற்கு எதுக்கு கண்டுபிடிச்சாங்களோ அந்த ரகத்தினுடைய பயனை அடையணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எவ்வளவு சீக்கிரமாக அது பல்பெருக்கம் செஞ்சு விவசாயிகளுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ரகத்தினுடைய வெற்றியை வந்து விவசாயிகளுக்கு வந்து கிடைக்கும். அப்படி பண்ணும்போது நம்ம கவாத்து முறையில் அல்ல அந்த மாதிரி வந்து நம்ம நாற்றுகளை உருவாக்கும்போது கொஞ்சம் நாற்றுகள் குறைவான எண்ணிக்கையுடைய நாற்றுகள் தான் வந்து நம்ம உருவாக்க முடியும். அதுக்கும் நிறைய காலமாகும். இப்போ அந்த மாதிரி நாற்றுகள் உருவாக்கும்போது கால சூழ்நிலை வந்து வேறு மாதிரி இருக்குது, அதிக வறட்சி இருக்குது, இல்லை க தொடர்ந்து மழை பெய்யுது அப்படின்னா அப்போ உருவாகிற நாற்றுகள் எண்ணிக்கை வந்து என்னென்னா குறைஞ்சிரும். ஸோ இதிலெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும், இல்லை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா அப்போ தான் வந்து நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னா இந்த திசு வளர்ப்பு தொழில்நுட்பம் அப்படின்றது தேவைப்படுது. இது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அந்த கவ பதியனிடுதல், இல்லை கவாத்து கட்டுதல் போல் எந்த மாதிரியான தாவரத்தின் உடல் பகுதியை கொண்டு, விதை இல்லாமல் உடல் பகுதியை கொண்டு நம்ம வந்து நாற்றுக்களை வந்து நம்ம உருவாக்க முடியுமோ, அதே போல் இங்கே வந்து என்ன அப்படின்னா எந்த ஒரு பகுதியும், ஒரு தாவரத்தினுடைய எந்த ஒரு பகுதியும் ஒரு புதிய தாவரத்தை உண்டாக்கும் திறன் கொண்டது. இதுக்கு பேர் வந்து டோட்டிபொட்டன்சி அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது என்னென்னா ஒவ்வொரு செல்லும் ஒரு விதையாக செயல்படும். அதுக்கு போதுமான காரணிகள் இருந்ததுன்னா இது வந்து செயற் வெளியில் வந்து இயற்கை முறையில் கிடைக்காது. ஆனால் செயற்கை முறையில் ஒரு செல்லிலிருந்து போதுமான காரணிகளை உண்டாக்கி அந்த செல் ஒரு புதிய தாவரத்தை உண்டாக்கும் திறனை ஆராய்ச்சி கூடத்தில் நம்ம கொடுத்தோம்னா தாவரத்தின் எந்த ஒரு பகுதியும் ஒரு புதிய தாவரத்தை வந்து உண்டாக்கும். அதனால தான் வந்து அந்த தொழில்நுட்பத்துக்கு பேர் தான் வந்து திசு வளர்ப்பு தொழில்நுட்பம். ஸோ அந்த திசு வளர்ப்பு தொழில்நுட்பம் நிறைய பயன்பாடுகளை வந்து விவசாயத்துறையில் வந்து கொடுக்குது. ஒன்று, ஒரு வைரஸ் கிருமி தாக்கிய செடியிலிருந்து வேறு எந்த முறையிலுமே வைரஸ் இல்லாத செடியை உருவாக்க முடியாது. வைரஸை வந்து நம்ம அழிக்கவும் கிருமியை அழிக்கவும் முடியாது. ஒரு முறை கிருமி தாக்குச்சுன்னா அந்த செடி அவ்வளோதான், அதிலிருந்து ஒரு வைரஸ் இல்லாத செடியை வந்து நம்மளால் உருவாக்க முடியாது. ஆனால் இப்போது அதனோட நுனி பகுதி திசு வளர்ப்பு தொழில்நுட்பம் மூலியமாக இந்த தாவரத்தின் நுனி நுனி பகுதி புல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து ஒன் மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கிற பகுதியை எடுத்து நம்ம செயற்கை முறையில் இப்போ செடி வளர வச்சோம்னா அது வைரஸ் இல்லாத செடியை, இது வந்து வைரஸ் இல்லாத செடியை உருவாக்க முடியும். அந்த மாதிரி ரெண்டு பல் வேறுபட்ட குடும்பத்திலிருந்து இப்போ இனப்பெருக்கம், இப்போ பொதுவான இனப்பெருக்க முறையில் வேறு ரெண்டு செடி குடும்பத்திலிருந்து என்ன பண்ண முடியாது, புதிய ரகத்தை உண்டாக்க முடியாது. ஆனால் திசு வளர்ப்பு முறையில் வேறு ரெண்டு பல் வேறுபட்ட குடும்பத்திலிருந்து இணைத்து ஒரு புதிய ரகத்தை உண்டாக்க முடியும். அப்புறம் செயற்கை விதையை வந்து துரு திசு வளர்ப்பு மூலிமா நம்ம பண்ண முடியும். இதெல்லாம் வந்து விவசாயத்துறையில் நம்ம திசு வளர்ப்பு மூலியமாக அடையக்கூடிய நன்மைகள். அப்படி ஒரு பகுதி தான், பயன்பாடு தான் இந்த நுண்பயிர் பெருக்கம். நுண்பயிர் பெருக்கம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு மூலத்திசு ஆர் அல்லது வளர் திசு வேணும். அந்த வளர் திசுவானது தாவரத்தின் எந்த பகுதி வேணுமா இருந்தாலும் இருக்கலாம். இலையாக இருக்கலாம், தண்டுவாக இருக்கலாம், நுனி திசுவாக இருக்கலாம், பக்காக்க திசுவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். இப்போ எவ்வளோ சீக்கிரம் ஒரு செ தாய் செடியிலிருந்து எடுத்து வச்ச திசு வளர்ச்சி ஊடகத்தில் முழுவதுமாக மறு உருவாக்கமாவதோ அந்த மாதிரியான திசுவை வந்து நம்ம எடுக்கிறோம். அதுதான் வந்து மூலத்திசு. அப்படி மூலத்திசு எடுக்கும்போது எடுத்து என்ன பண்ணணும், தாவரத்திலிருந்து எடுத்து செயற்கை முறையில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த ஊடகத்தில் நுண்ணுயிரற்ற கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் வளர்க்கும்போது அதிலிருந்து வர்ற நாற்றுகள் நம்ம என்ன பண்ண முடியும், பல்பெருக்கம் அடைய பண்ண முடியும். இதில் வந்து என்னென்ன, இதுதான் வந்து நுண்பயிர் பெருக்கம். ஒரு சிறிய திசுவிலிருந்து ஒரு குறுகிய காலத்தில் குறுகிய இடை இடத்தில் அதிக அளவு நாற்றுக்கள், வீரியமிக்க வளமை வீரியமுள்ள வளமிக்க நாற்றுகளை உருவாக்குவது தான் இந்த நுண்பயிர் பெருக்கத்தின் முக்கியமான சாராம்சமும். இப்போ இதில் வந்து எத்தனை பகுதி இருக்குதுன்னு பார்த்தோம்னா அஞ்சு படி இருக்குது. முதல் படி என்னென்னா, நமக்கு எப்போவுமே ஒரு பயிர் வந்து சே வர வைக்கணும், இல்லை ஒரு புதுசாக ஒரு வெரைட்டி வந்து டெவலப் ரகம் வந்து நம்ம பயிரிடணும் அப்படின்னா அந்த ரகத்தில் நிறைய சிறப்பியல்புகள் இருக்கும். அந்த சிறப்பியல்புனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த ரகத்தை பயிரிடணும்னு நினைப்போம். அவ்வாறு ஒரு சிறப்பு இயல்பு உள்ள ரகத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு போதுமான ஊட்டச்சத்து கொடுத்து பயிர் பாதுகாப்பு முறைகள் மேற்கொள் மேற்கொள்வதன் மூலிமா என்ன பண்ண முடியும், ஒரு நல்ல தரமான தாய்ச்செடி இருக்கும், வளமுக்க தாய்ச்செடி. அந்த தாய்ச்செடியிலிருந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு வளர் திசு, நான் சொன்னேன் இல்லைங்களா, சீக்கிரமாக மறு உருவாக்கம் அடையிற மாதிரி இருக்கிற ஒரு திசுவை நம்ம எடுக்கணும். அது நுனிப்பகுதியாகவும் இருக்கலாம், பக்காக்க திசுவாக இருக்கலாம். நுண்பயிர் பெருக்கத்துக்கு முக்கியமாக நுனிப்பகுதியும் பக்காக்க திசுவும் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்து அது வந்து எடுக்கிற தப்பா தாய்ச்செடியை பேணி காத்து அதிலிருந்து ஆக்கத்திசு, அது மூலத்திசு வந்து எடுக்கிறது தான் முதல் படி. அதை எடுத்துகிட்டு வந்து அதில் நுண்ணுயிர் நீக்கம் செஞ்சு நுண்ணுயிர் நீக்கம் செஞ்ச திசுவை நம்ம ஆராய்ச்சி கூடத்தில் செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட இது போல் வளர் ஊடகத்தில் நம்ம வந்து வைக்கிறது இரண்டாம் படி. அப்படி வச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு முழு தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்ட திசுவானது இதில் வைக்கப்பட்டதுக்கப்புறம் இதில் இருக்கிற சத்துக்களை உறிஞ்சி அதுக்கப்புறம் நுனி நுனி குருத்தை உண்டாக்குறது மூணாம் நிலை. ஸோ மூணாம் நிலை வந்து நுனி குருத்து வந்த உடனே நுனி குருத்துக்கு அப்புறம் போதுமான அளவு வளர்ந்ததுக்கப்புறம் அதிலிருந்து வேர் உண்டாக்குறது வந்து நாலாம் நிலை. வேர் உண்டானதுக்கப்புறம் இது எல்லாமே அந்த நுனி குருத்து தா மூலத்திசு எடுத்ததிலிருந்து இது வந்து வளர் ஊடகம். இந்த வளர் ஊடகத்தில் என்னென்ன இருக்குன்னா பேரூட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, மற்ற தாது உப்புக்கள், விட்டமின்கள் இது எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் முக்கியமாக வளர்ச்சி ஊக்கிகள். இந்த வளர்ச்சி ஊக்கிகள் பங்கு முக்கியமாக இன்றியமையாதது. இந்த வளர்ச்சி ஊக்கிகளை பொறுத்து தான் இந்த பல்வேறு படிகள் வந்து நம்ம நிர்ணயிக்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்து முதல்ல மூலத்திசுவை எடுத்து இதுக்குள்ளே நம்ம வைக்கும்போது அது வந்து முதல் படியில் அதுக்குள்ளே இதுக்குள்ளே எந்த ஒரு வளர்ச்சி ஊக்கியும் முக்கியமானதாக இல்லை, தேவையில்லை. இது வந்து மூங்கில் செடி. மூங்கில் செடியிலிருந்து இடை பக்க பக்கத்திசு, அதாவது நுனி திசு இல்லாமல் பக்கத்திசுவில் இருந்து என்ன பண்ணணும், வளரணும். இப்போ எதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கிறது தான் வந்து இது இரண்டாம் நிலை. இந்த நியூ முதல் நிலைன்றது மூங்கில் செடியிலிருந்து இந்த இந்த பகுதியை எடுத்துகிட்டு வந்து இதை நுண்ணுயிர் நீக்கம் செஞ்சுட்டு இதை அந்த வளர் ஊடகத்தில் வைக்கிறது முதல் நிலை. வச்சதுக்கப்புறம் அந்த வளர் ஊடகத்தில் இருந்து இந்த சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி இது புதுசாக ஒரு நுனி திசுவை வந்து உருவாக்கும். அவ்வாறு உருவாக்கப்பட்ட நுனி குருத்து தான் இது. இது வந்து இரண்டாம் நிலை. அவ்வாறு வைக்க வைக்கப்பட்ட மூ மூலத்திசுவானது ஒரு நுனி பக்க ஆக்க திசுவிலிருந்து ஒரு குருத்தை உண்டாக்குவது, இது இரண்டாம் நிலை. இப்படி குருத்தை உண்டாக்குனதிலிருந்து பல்பெருக்கம் அடைவது. அப்போ ஒரு ஏக்கரில் நம்ம பயிரிடக்கூடிய நெல் ரகத்தை வச்சுட்டு அடுத்த நூற்றம்பது ஏக்கருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நெல் ரகம் நூறு நூற்றம்பது ஏக்கருக்கு நம்ம நெல்லை வந்து பயிரிட முடியும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் சிவாஜி அவர்களை பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று ஒன்பது மூன்று இரண்டு மூன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.